2008 அப்படியே கட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா திருநெல்வேலியில இதே மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு ஒரு 7 பேரை கைது பண்றாங்க. என்ன வழக்கு அப்படின்னா, ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தை சார்ந்த வெங்கடேஸ்வர ரெட்டி என்பவருக்கு ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு நல்ல ஒரு வெல்த்தான ஒரு ஆளு. அவருக்கு 100 கோடி ரூபாய் பேங்க்ல லோன் வாங்கி தரேன்னு சொல்லி பேங்க் மேனேஜரை கரெக்ட் பண்ணி நாங்க லோன் வாங்கணும், அதுக்கு 2% பேங்க் மேனேஜர் கமிஷன் கொடுத்தோம்னா 100 கோடி ரூபாய் உங்களுக்கு சாங்ஷன் ஆயிரும் சொல்லி அவரை ஏமாத்திட்டு 2 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு வந்தாங்க. அந்த ஆட்டையை போட்டு வந்ததுல முதன்மை குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் அன்றைய தேவர் பேரவையுடைய தலைவராக இருந்த சேதுராம பாண்டியன். தாத்தா தாத்தான்னு சொல்லுவாங்க எல்லாரும். அந்த சேதுராம பாண்டியனுடைய பேரன் மூர்த்தி தேவர். அதே போல இந்த SR தேவர் என்கிற இந்த எஸ் ராஜசேகரன், அதே போல அவருடைய உதவியாளராக இருந்த ராஜேஷ், ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட 7 பேர் மீது மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை வழக்கு போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 15 வருஷத்துக்கு முன்னாடி 100 கோடி ரூபாய் லோன் வாங்கி தரதா சொல்லி 2 கோடி ஆட்டையை போட்ட வழக்குல கைது செய்யப்பட்டவர் தான் இந்த பிரபல சீட்டிங் மன்னன் சேதுராம பாண்டியனுடைய பேரன் மூர்த்தி தேவர்.
இவர் யார் தெரியுமா? பிரபல சீட்டிங் சாம்பியன் குரங்கு குப்பன். இவர்
எப்ப 2008 வந்து ஏமாத்திருக்காரு. அதுக்கப்புறம் யாரையுமே ஏமாத்தாம அவர் ரொம்ப யோக்கியமா இருந்து இப்ப 2024 ஒரு தடவை ஏமாத்திருக்காரு அப்படின்னு நினைக்கலாம். இல்ல, திருடுவது என்பது இவருடைய பாரம்பரிய தொழில். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா சிலவர் ப்ரொஃபஷனலா நான் வந்து டாக்டருங்க, ப்ரொஃபஷனலா நான் ஒரு இன்ஜினியருங்க, ப்ரொஃபஷனலா நான் வந்து ஒரு ஆடிட்டருங்க, ப்ரொஃபஷனலா நான் வந்து ஒரு கேமராமேனுங்கம்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கும் இல்லையா? அப்படி ஏமாற்றுவதுதான் தலைவனுடைய ப்ரொஃபஷனலே.
இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.